மகாபாரதம் ஆதி பர்வம். குரு வம்சத்தை சேர்ந்த சந்தனு முற்பிறவியில் சூரிய வம்சத்தை சேர்ந்த இக்ஷவாகுவின் வம்சத்திற்குரியவன். மகாபிஷன் என்பது அவன் பெயர். ஒரு நாள் தேவர்கள் நடத்திய விருந்தில் மகாபிஷனும் கங்காதேவியும் இருந்தபோது காற்றடித்து கங்காதேவியின் மேலாடை விலகியது. அதை மகாபிஷன் மட்டும் பார்த்த வண்ணம் இருந்ததால் அவ்விருவரையும் பிரம்மா மண்ணுலகில் மானிடராக பிறக்க சாபம் அளித்து விட்டார். இது சந்தனுவின் பூர்வ ஜென்ம வரலாறு. சந்தனு என்ற மன்னன் ஒரு நாள் கங்கை நதிக்கரையில் அழகிய பெண்ணை கண்டு திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். அவள் தன் பெற்றோர் யார் என கேட்கக்கூடாது என்றும் தான் நல்லது கெட்டது எது செய்தாலும் ஏன் என கேட்காமலும் தன் மீது கோபம் கொள்ளக்கூடாது என்றும் நிபந்தனையிட்டு அதை மீறினால் அவள் அவனை விட்டு விலகிக் கொள்வதாக கூறி திருமணம் செய்து கொண்டாள். மகாராணி ஒவ்வொன்றாக தனக்கு பிறந்த 7 குழந்தைகளையும் கங்கை நதியில் வீசி எறிந்து விட்டாள். அதுபோல் தனக்கு பிறந்த 8வது குழந்தையையும் கொல்லப் போகும்போது மன்னன், ஏன் குழந்தைகளை கொலை செய்கிறாய்? இந்த குழந்தையாவது விட்டுவிடு என்று கூறவே அதற்கு மகாராணி, நான் கங்காதேவி. விண்ணுலகில் வசிஷ்டர் இல்லாத போது 8 வசுக்கள் நந்தினி பசுவை திருடியதால் வசிஷ்டர் அவர்களை மானுடராக பிறக்க சாபமிட்டார். அவர்கள் என்னிடம் தங்களை விரைவில் விடுவிக்க வேண்டியதால் சாப விமோச்சனம் கொடுத்து விட்டேன். இந்த 8வது குழந்தையை தேவர்கள் குரு பிரகஸ்பதியிடமிருந்தும் அசுரர்கள் குரு சுக்கராச்சாரியரிடமிருந்தும் அஸ்திர சாஸ்திர வித்தைகள் கற்றுக் கொடுத்து தங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறி விலகிச் சென்று விட்டாள். அதுபோல எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்து மன்னனிடம் மகனை ஒப்படைத்தும் விட்டாள். தேவவிரதன் என்ற அவனே எதிர்காலத்து பீஷ்மர், மகாபாரதத்தில் பிரதான பாத்திரம். தேவவிரதனுக்கு மன்னர் பட்டாபிஷேகம் செய்தார். தேவவிரதனிடம் வல்லமையும் அறிவும் ஆற்றலும் சிறந்து விளங்கியது. சந்தனு ஒரு நாள் யமுனை நதிக்கரையிலே செம்படவ தலைவனின் வளர்ப்பு மகள் சத்தியவதியை பார்த்து திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். அதற்கு செம்படவ தலைவன், எதிர்காலத்தில் சத்தியவதிக்கு பிறக்கும் பிள்ளைதான் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் என்ற உறுதிமொழி தந்தால்தான் மகளை மணந்து கொள்ளலாம் என்றான். அதற்கு பீஷ்மர், சத்தியவதிக்கு பிறக்கும் என் எதிர்கால தம்பியின் சார்பாக சிம்மாசனத்திற்குரிய என் உரிமைகளை விட்டு கொடுக்கிறேன். ஆயுள் முழுதும் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க விரதம் பூண்கிறேன் என்று உறுதிமொழி கூறி தன் தந்தைக்கு சத்தியவதியை மணம் செய்து வைக்கிறான். அது முதல் தேவவிரதன் பீஷ்மன் என்றழைக்கப்பட்டான். அவனுக்கு இச்சாம் வித்யு, அதாவது பீஷ்மன் அனுமதித்தாலொழிய மரணம் அவனை அணுகாது என்னும் அற்புதமான வரத்தை தந்தை கொடுத்தான். சந்தனு மன்னனுக்கு சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்ற இரண்டு மகன்கள் பிறந்தனர். சிறிது காலத்தில் சந்தனு பரகதி அடைந்தான். சித்ராங்கதன் அரசனானான். அவன் போரில் கந்தர்வன் ஒருவனால் கொல்லப்பட்டான். பிறகு விசித்திர வீரியனை மன்னனாக்கி திருமணம் செய்ய பீஷ்மன் எண்ணினான். காசி மன்னனுக்கு அம்பா, அம்பிகா, அம்பாலிகா என்ற மூன்று மகள்கள் இருந்தனர். அவர்களுக்கு நடைபெறும் சுயம்வர விழாவில் பீஷ்மனும் சென்று போரிட்டு மூவரையும் தூக்கிக் கொண்டு வந்தான். விசித்திர வீரியனுக்கு மூவரையும் மணம் முடிக்க எண்ணினான். அம்பா தான் சால்வ மன்னனை விரும்புவதாக சொன்னாள். எனவே பீஷ்மனும் அவளை பாதுகாப்புடன் சால்வ மன்னனிடம் அனுப்பினான். சால்வ மன்னன் அவளை மறுத்துவிடவே திரும்பவும் அஸ்தினாபுரம் வந்து தன்னை ஏற்றுக்கொள்ளச் சொன்னாள். விசித்திரவீரியன் மறுத்துவிட்டான். பீஷ்மரிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளச் சொன்னாள். பீஷ்மர் தன் பிரம்மச்சரிய விரதத்தை கூறி அவரும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அவள் மறுபிறவியில் பீஷ்மரை பழிவாங்குவதாக கூறி சென்றாள். அவள்தான் எதிர்காலத்தில் துருபதனின் செல்வ மகள் சிகண்டி ஆவாள். விசித்திரவீரியன் அம்பிகா அம்பாலிகாவை திருமணம் செய்து கொண்டான். அவன் கொஞ்ச காலத்திலேயே விண்ணுலகம் அடைந்தான். சந்தனு மன்னனுடைய வம்சத்திற்கு வாரிசு இல்லாமல் போனது. சத்தியவதி பீஷ்மரிடம் தன் இரு விதவை மகள்களையும் திருமணம் செய்து வாரிசு கொடுக்குமாறு சொன்னாள். அதற்கு அவர், நான் பிரம்மச்சரிய விரதத்திலிருந்து இம்மி அளவும் பிசகேன் என்று கூறி மறுத்துவிட்டார்.
முன்பு யமுனை நதியை கடக்க பராசர முனிவருக்கு சத்தியவதி படகு ஓட்டும் அவசியம் ஏற்பட்டது. அப்போது இருவரும் இணங்கி புணர்ந்ததால் கருத்த மேனியுடைய குழந்தை பிறந்தது. அவன் வேதவியாசன் என்னும் பெயர் பெற்று வளர்ந்து ரிஷியானான். அவன் தன் தாய் சத்தியவதி நினைக்கும் போது அவள் முன்பாக பிரசன்னமாவதாக கூறி சென்று விட்டான். அதன் பிறகு சத்தியவதி பழையபடி கன்னிகையானாள். இப்பொழுது அவளுக்கு தன் மூத்த பிள்ளை வேதவியாசன் என்னும் வியாசரின் நினைவு வரவே அவரை நினைத்தாள். வியாசரும் தன் தாயின் முன் பிரசன்னமானார். அவரிடம் அவள் தன் மருமகளுக்கு பிள்ளை தருமாறு கூறினாள். அவரும் உடன்பட்டு அம்பிகாவுடன் சேரும்போது அம்பிகா அவர் உருவத்தை பார்த்து பயந்து கண்களை மூடிக்கொள்ளவே கண்கள் குருடாக திருதராஷ்டிரன் என்ற மகன் பிறந்தான். அம்பாலிகாவுடன் அவர் சேரும்போது அவள் அவரை பார்த்து முகம் வெளுத்து போகவே அவளுக்கு நிறம் வெளுத்து பாண்டு என்ற மகன் பிறந்தான். அம்பிகாவுக்கு மகன் குருடாக இருப்பதால் இன்னொரு குழந்தை தருமாறு சத்தியவதி கேட்கவே அவரும் இசைந்தார். அம்பிகா பயந்து தன் போலவே தன் தாதிக்கு வேடமிட்டு அனுப்பி வைத்தாள். அவள் ரிஷியனுடைய தெய்வீக பாங்கை கருத்தில் கொண்டு பக்தி பூர்வமாக வரவேற்றாள். அவளுடன் சேரும்போது விதுரன் என்ற மகன் பிறந்தான். அவனிடம் ஞானம் நிறைந்திருந்தது. திருதராஷ்டிரனுக்கு காந்தார ராஜ வம்சத்து பெண் காந்தாரியை மணம் செய்து வைத்தார் பீஷ்மர். தன் கணவருக்கு கண் தெரியாததால் தானும் வஸ்திரத்தால் கண்ணை கட்டி கொண்டு வாழ்ந்தாள். யாதவ வம்சத்தில் சுரன் என்பவனுக்கு வசுதேவன், பிரிதா என்ற இரண்டு குழந்தைகள். பிரிதாவை குந்தி போஜன் வளர்த்ததால் குந்தி என்ற பெயர் ஆயிற்று. குந்தி துருவாச மகரிஷிக்கு பணிவிடை செய்தபோது ஒரு மந்திரம் சொல்லிக் கொடுத்தார். அதாவது ஒரு தெய்வத்தை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது குழந்தை பிறக்கும். அந்த மந்திரத்தை குந்தி விளையாட்டாக சூரிய பகவானை நினைத்து சொன்னபோது நெஞ்சு மற்றும் காதில் கவச குண்டலத்தோடு குழந்தை பிறந்தது. அதுதான் கர்ணன். அதை ஒரு பெட்டகத்தில் வைத்து ஆற்றில் விட்டுவிட்டாள். அந்த குழந்தையானது ஒரு தேரோட்டியிடம் கிடைக்கப்பெற்று வளர்ந்து வந்தான். இப்பொழுது குந்தி பாண்டுவை திருமணம் செய்து கொண்டாள்.
பிறகு பீஷ்மர் மாத்ரி என்ற பெண்ணையும் பாண்டுவிற்கு மணம் முடித்தார். இவள் மந்தர நாட்டு சல்லியனுக்கு தங்கை. பாண்டு நாட்டை விருத்தி செய்தான். அவன் வேட்டையாட வனத்துக்குச் சென்றபோது இரு மான்கள் புணர்ந்து கொண்டிருந்த வேளையில் அம்பு எய்தி கொன்றான். அதனால் அவனுக்கு காமத்தின் விளைவாக மனைவியை தழுவினால் மரணம் ஏற்படும் என்ற கொடிய சாபம் வந்தது. குழந்தை இல்லை என வருத்தத்தில் இருக்கும்போது பாண்டுவின் சம்மதத்துடன் குந்தி மந்திரத்தின் மூலம் யமதர்மராஜனை நினைத்து தர்மன் என்கிற யுதிஷ்டிரனையும், பிறகு வாயு தேவனை நினைத்து பீமனையும், பின்னர் தேவேந்திரனை நினைத்து அர்ஜுனனையும், அதுபோலவே மாத்ரி இரட்டையராகிய அஸ்வினி தேவர்களை நினைத்து நகுலன் சகாதேவன் ஆகிய இருவரையும் பெற்றனர். ஒரு நாள் காமத்தினால் பாண்டு மாத்ரியை தழுவிய போது சாபத்தினால் பாண்டு இறந்தான். மாத்ரியும் அவனுடன் பரலோகம் சென்றாள். பீஷ்மரின் பொறுப்பில் குந்தி குழந்தைகள் விடப்பட்டனர். காந்தாரியும் 100 மகன்களையும் ஒரு மகளையும் பெற்றாள். இனி அஸ்தினாபுரத்துக்கு கேடுகாலம் என எண்ணி சத்தியவதி, அம்பிகா, அம்பாலிகா மூவரும் வனவாசம் சென்றனர். காலம் சென்ற சந்தனு மன்னன் முன்பு வேட்டையாட போனபோது கௌதமர் புதல்வர் பிள்ளைகளை கிருபர் கிருபி என்ற இரட்டையரை கொண்டு வந்து வளர்த்து வந்தான். கிருபர் வில்வித்தையில் சமர்த்தன். அத்தகைய கிருபாச்சாரியாரை தன் பேர பிள்ளைகளுக்கு ஆசிரியராக நியமித்தார் பீஷ்மர். பிறகு ஒருமுறை பீஷ்மர் பரத்வாஜ மகரிஷியின் பிள்ளை துரோணரை சந்திக்கவே அவரிடம் பேர பிள்ளைகளை பயிற்சி பெற வைத்தார். அவர் தன் மாணாக்கரில் தலை சிறந்த அர்ஜுனனுக்கு எல்லாவித கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அவர் கிருபியை மணந்து கொண்டார். மகன் அஸ்வத்தாமன் பிறந்தான். அவர் வறுமையில் வாடியபோது தனது உற்ற நண்பன் பாஞ்சால மன்னன் துருபதனிடம் உதவி கேட்க நினைத்தார். பாஞ்சால நாடு சென்று உதவி கேட்கவே மன்னன் மறுத்து இழிவான சொற்களால் ஏசினான். துரோணர் தன் மாணாக்கனிடம் குருதட்சணையாக துருபதனை போரிட்டு இழுத்து வருமாறு சொன்னார். துரியோதனன் படை சென்றது. அவர்களால் வெல்ல முடியாது தோற்று வந்தான். பிறகு பஞ்ச பாண்டவர்கள் ஐவர் மட்டும் சென்று துருபதனை இழுத்து வந்தனர்.
துரோணர் அவனை மன்னித்து திருப்பி அனுப்பினார். துருபதன் அவர்களை வஞ்சிக்க நினைத்து யாகம் ஒன்று வளர்த்து துரோணரை வீழ்த்த திருஷ்டத்யும்னன் என்ற மகனையும் ஐவரை கட்டியாள திரௌபதி என்ற மகளையும் பெற்றார். வேடன் மகன் ஏகலைவன் துரோணரிடம் பயிற்சி பெற வந்தான். அவர் மறுத்துவிடவே அவரை போன்று சிலை செய்து கலைகளை கற்றான். அதை பார்த்த துரோணர் குரு தட்சணையாக அவனது வலது கட்டை விரலை பெற்றுக்கொண்டார். தேர்ப்பாகன் அதிரதன் ராதையிடம் அந்த பெட்டக குழந்தை வந்து சேர்ந்தது. அவனை நன்கு வளர்த்து வந்தனர். ஈகை குணம் நிரம்ப பெற்றவன். அவன் பரசுராமரிடம் தான் பிராமணன் என்று பொய் சொல்லி வில்வித்தை கலைகளை கற்றுக்கொண்டான். ஒரு நாள் கர்ணன் மடியில் பரசுராமர் தூங்கும்போது வண்டு ஒன்று கர்ணன் தொடையை தொலைத்து சென்றதால் இரத்தம் வழிந்து பரசுராமர் மேல் பட்டு விழித்தார். அக்கணமே கர்ணனை, நீ பிராமணன் இல்லை, சத்திரியன். என்னிடம் பொய் சொல்லி கலைகளை கற்றதால் உனக்கு தக்க தருணத்தில் வில்வித்தை கலை பயன்படாது போகும் என சபித்தார். துரோணாச்சாரியார் விளையாட்டு அரங்கத்தில் மாணாக்கர்களுக்கு போட்டி வைத்தார். பார்வையிட ஹஸ்தினாபுர மன்னரும் பெரியவர்களும் வந்தனர். யாவற்றிலும் பஞ்ச பாண்டவர்களே ஜெயித்தனர். அர்ஜுனன் வில்வித்தையில் வெற்றி பெற்றான். கர்ணன் அர்ஜுனனுடன் போட்டி போட அரங்கத்தில் நுழைந்தான். துரோணர், சத்திரியனுடன் சத்திரியன்தான் போட்டி போட முடியும், நீ தேரோட்டி மகன் என்றார். குந்தி அவன் கவச குண்டலங்களை பார்த்து தன் பிள்ளை என தெரிந்தும் வெளியில் சொல்ல முடியாத நிலைமை. துரியோதனன் உடனே கர்ணனை அங்க நாட்டுக்கு மன்னனாக்கி போட்டியிடச் சொன்னான். இவ்வித சர்ச்சைகளுக்கிடையே அந்தி பொழுது ஆனதால் போட்டி நிறைவு பெற்றது. யுதிஷ்டிரனுக்கு தக்க வயது வந்தபோது யுவராஜனாக முடிசூட்டப்பட்டான். இது துரியோதனனுக்கும் திருதராஷ்டிரனுக்கும் பிடிக்கவில்லை. அவர்கள் ஐவரையும் குந்தியையும் வாரணாவதத்திற்கு அனுப்பி வைத்தனர். சதி செய்து அவர்களை தீயிட்டு கொல்ல அரக்கு, மெழுகு, குங்கிலியம் போன்ற பொருட்களால் மாளிகை கட்டி கொடுத்து கொஞ்ச நாள் வசிக்க சொன்னார்கள்.
இந்த சதி திட்டத்தை உணர்ந்து விதுரர் மாளிகையினுள் சுரங்கம் தோண்ட புரோகிதரை அனுப்பி வைத்தார். இதை பாண்டவர்களும் உணர்ந்து அவர்களே மாளிகையை தீயிட்டு கொளுத்திவிட்டு சுரங்கம் வழியாக தப்பித்தனர். ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள் இறந்துவிட்டதாக எண்ணி ஈம காரியங்களை செய்தனர். பாண்டவர்கள் தப்பித்து கங்கை நதி வழியே சென்று கொண்டிருந்த போது அரக்கன் இடும்பனை கண்டு வதம் செய்தான் பீமன். இடும்பி பீமனை மணந்து கொண்டாள். அவர்களுக்கு கடோத்கஜன் என்ற மகன் பிறந்தான். பிறகு பாண்டவர்கள் பிராமண வேடம் தரித்து பிட்சை ஏற்று வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் காம்பில்ய நகரத்தில் நடந்த சுயம்வர விழாவுக்கு ஐவரும் சென்றனர். அங்கு மணப்பெண் திரௌபதி. அங்கு நடந்த போட்டியில் துரியோதனன், கர்ணன் மற்ற மன்னர்கள் தோற்றனர். அர்ஜுனன் போட்டியில் வென்றான். திரௌபதியை அழைத்து கொண்டு ஐவரும் வந்து தன் தாயிடம் ஒரு நூதனமான பிச்சையை கொண்டு வந்துள்ளோம் என்றனர். தாயும் அது இன்னதென்று பாராமல் ஐவரும் பங்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்றாள். எனவே ஐவரும் திரௌபதியை மணந்து கொண்டனர். துருபத மன்னன் அவர்கள் பாண்டவர்கள் என்பதை நன்கு அறிந்து தகுந்த மரியாதை அளித்தான். ஹஸ்தினாபுரத்திற்கு செய்தி எட்டவே துரியோதனன் கோபப்பட்டான். அவர்களை ஊர் முறைக்காக அழைத்துவிட்டு நாட்டை இரு பங்காக்கி ஹஸ்தினாபுரத்தை வைத்து கொண்டு காண்டவ பிரஸ்தத்தை அவர்களுக்கு கொடுத்தனர். பாண்டவர்களும் அதை ஏற்று அங்கு சென்று காட்டை அழித்து விஸ்வகர்மா மூலம் மாளிகை உருவாக்கி இந்திரபிரஸ்தமாக மாற்றினர். அர்ஜுனன் கண்ணனின் தங்கை சுபத்திரையை மணந்து கொண்டு அபிமன்யு என்ற மகனையும் பெற்றான். ஒரு நாள் கண்ணனும் அர்ஜுனனும் யமுனை நதிக்கரையில் உள்ள வனத்தில் இருந்தபோது அக்னி தேவன் உதவியுடன் வனத்தை அழித்தனர். அப்போது மயன் என்பவன் உயிர் பிழைத்தான். பாண்டவருக்கு ஏதேனும் உதவி செய்ய நினைத்து இந்திரபிரஸ்தத்தில் அழகிய சபா மண்டபம் ஒன்றை எழுப்பினான். ஆதி பருவம் நிறைவுற்றது.